அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். விலங்குகள் நம் வாழ்வின் அங்கம். அவர்களோட பாதுகாப்பு நலனுக்காக ஒவ்வொரு வருஷமும் October 4ஆம் தேதியை வேர்ல்டு அனிமல் வெல்ஃபேர் டேவாக கொண்டாடப்பட்டு வருது. 1931ஆவது வருஷம் இத்தாலியில் முத முதல்ல இதை கொண்டாடினாங்க. இது செயின்ட் பிரான்சிஸ் ஆஃப் அசிசி என்ற விலங்கு பாதுகாப்பாளரோட நினைவுக்காக வருஷ வருஷம் கொண்டாடப்பட்டு வருது. உலகம் ஃபுல்லாக 70 நாடுகளில் adoption camp, animal rescue program மற்றும் விழிப்புணர்வு நிகழ்வுகள் நிறைய நடந்துட்டு வருது. ஒரு வருஷத்துக்கு 1 கோடிக்கும் மேற்பட்ட விலங்குகள் உயிரிழக்கிறாங்க மனிதர்களோட செயல்கள்னால. இது ரொம்ப ரொம்ப அதிர்ச்சியான தகவல். ஒவ்வொரு 5 வினாடிக்கும் ஒரு மிருகம் பாதிக்கப்பட்டுட்டு இருக்கு. விலங்குகளை காப்பது மனிதநேயத்தின் முதல் அடையாளம். Love all, serve all, hurt never. இன்று October 4ஆம் தேதி வேர்ல்டு அனிமல் வெல்ஃபேர் டே விலங்குகளின் நலனுக்கும் உரிமைக்கும் அர்ப்பணிக்கப்படுகிறது. நம் அன்பு அவங்களோட உயிர். இந்த மாதிரி பயனுள்ள தகவலுக்கு நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.